ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் கஷ்டத்திற்கெல்லாம் கடைசி நாளாக இன்று இருக்கும் என்று நான் வாக்கு கொடுத்தபடியே உன்னுடைய எல்லா துன்பங்களையும் துரத்தி அடித்து என்னுடைய ஆசீர்வாதத்தை என்னுடைய அருள்மழையாய் பொழியப் போகிறேன். நான் சொன்ன அதிசயம் இன்னும் சற்று நேரத்தில் உன் வாழ்வில் நிகழத்தான் போகிறது. சாதிக்கக்கூடிய எண்ணமும் விடாமுயற்சியோடு உழைக்கக்கூடிய உன்னுடைய எண்ணமும் தான் இப்பொழுது உனக்கான சாதனைகளை மிக விரைவாய் உனக்கு செய்ய போகிறது. ஆழ் மனதிற்குள் நீ எப்படியும் சாதித்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கிறது என்பதை நான் அறிவேன். அதனால் தானே இப்பொழுது உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி உன்னுடைய உழைப்பும் முயற்சியும் மிக பெரிய பரிசை உனக்கு கொடுப்பதற்காக நான் தீர்மானித்து விட்டேன். உன்னுடைய தகுதியை தீர்மானிப்பது மற்றவர்கள் அல்ல என்பதை இப்பொழுது நீ உணரப்போகிறாய் என் செல்லமே. அதிர்ஷ்டம் வேண்டும், மற்றவர்கள் உதவி செய்ய வேண்டும், யாராவது கை கொடுத்து காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் உனக்குள் இருந்தது தானே. இப்பொழுது அதை எல்லாவற்றையும் மாற்றி அமைத்து உன் உழைப்பும் நேரமும் உன்னுடைய தகுதியும் திறமையும் இப்பொழுது இப்பொழுது உனக்கான வெற்றியை உன் வசம் ஒப்படைக்கப் போகிறது. இனி நீ எல்லா விஷயங்களையும் சந்தோஷமாக அனுபவித்து சிறப்பாய் மகிழ்வாய் வாழப்போகிறாய். யாருக்காவது தவறு நடந்துவிட்டால், யாராவது கஷ்டப்பட்டால், யாராவது கீழே விழுந்து விட்டால் அவரை பார்த்து சிரிக்காதே என் செல்லமே. ஏனெனில் ஒரு நல்ல விஷயத்திற்காக விழுந்து விழுந்து சிரிக்கலாம். ஆனால் தேவையில்லாமல் ஒரு கெட்டது நடந்து விட்டாலோ அல்லது யாராவது கீழே தவறி விழுந்து விட்டாலோ அவரை பார்த்து சிரிக்க கூடாது. ஏனெனில் அதே நிலைமை நாளை உனக்கும் வரலாம் அல்லவா? உன்னுடைய ஆஞ்சநேயர் இப்படி சொல்கிறேனே என்று நினைக்காதே. இது நாள் வரையிலும் நீ எவ்வளவோ கஷ்டத்தை அனுபவித்துதான் கடந்து வந்திருக்கின்றாய். அதே போலதான் மற்ற மனிதர்களும் கஷ்டப்படுவார்கள் என்பதை யோசி யோசித்து பார். தேவையில்லாமல் யார் கஷ்டப்பட்டாலும் உனக்கு அதை நினைத்து சிரிப்பு வராது என் செல்லமே. நீ எதை அதிகம் விரும்புகிறாயோ அதுதானே பல சமயத்தில் உன்னை காயப்படுத்தி உன் மனதிற்குள்ளேயும் கஷ்டத்தை உருவாக்கியது. அந்த கஷ்டத்தை இனிமேலும் நீ அனுபவிக்க கூடாது என்பதுதான் இன்றே கடைசி என்பது போல உன் கஷ்டத்தை எல்லாம் இன்றே கரைத்து முடித்து அதற்கான அதிசயத்தையும் உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் நிகழ்த்தப் போகிறேன். நீ அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு பல விஷயங்களை இப்பொழுது நீ சாதித்துக் கொண்டிருக்கிறாய். இனி உன் வாழ்வில் எல்லாம் அழகானதாக அர்த்தமுள்ளதாக மாறத்தான் போகிறது. அசிங்கப்படுத்திய பிறகு அவர்கள் உனக்கு அன்பை கொடுத்தாலும் அது பயனில்லாததுதானே. பகலில் விளக்கேற்றி என்ன பயன் இருக்க போகிறது? அதுபோல உன்னை தவறாக பேசிவிட்டு அதன் பிறகு உன்னிடம் சிரித்து பேசினாலும் அது சரியாக வராது என்பதை புரிந்து கொள். அவர்களிடம் இருந்து கொஞ்சம் தூரவே இரு. பல சூழலில் இருந்து நீ கடந்து வருவதற்கும் உன் வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நீ தாண்டி வருவதற்கும் உடல் வலிமையை விட மன வலிமை உனக்கு தேவைப்பட்டது தானே. எத்தனையோ முறை மனதளவில் சோர்ந்து போய் அழுது எல்லாவற்றையும் முடித்து விட்டுதானே இப்பொழுது தைரியத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன் உடல் வலிமையை விட மன வலிமைதான் எனக்கு உன்னிடம் மிகவும் பிடித்திருந்தது. நிச்சயம் நீ நன்றாக வருவாய். உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக வாழும்படி உன்னுடைய ஆஞ்சநேயர் உனக்கு துணை நிற்பேன். தேவையில்லாமல் கவலைப்படாதே என் செல்லமே. எல்லா கஷ்டங்களையும் கடந்து வந்த உன் வாழ்வில் இனி எந்த கஷ்டமும் உன்னை நெருங்காத அளவிற்கு உனக்கு துணையாய் பாதுகாப்பாய் உனக்கு நானே நிற்கப் போகிறேன். அத்தனை துன்பங்களும் உன் வாழ்வில் இன்றோடு விலகப் போகிறது. எல்லா எல்லா மனிதர்களும் எத்தனையோ ஜென்மத்திற்கு பிறகுதான் இந்த மனித பிறவியை எடுத்திருக்கிறார்கள். மீண்டும் இங்கு மறுபடியும் பிறக்கப் போவதில்லை. கிடைத்த வாழ்க்கையை மட்டும் கொஞ்சம் அனுபவித்து வாழ்ந்துவிட்டுதான் போயேன். ஏன் கிடைக்காத விஷயத்தை யோசித்து யோசித்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? கிடைத்த இந்த வாழ்க்கையை நேசித்து வாழ ஆரம்பி. நிச்சயமாக உனக்கு எல்லாம் நல்லபடியாக அமையும்படி உன்னுடைய ஆஞ்சநேயர் உனக்கு நான் அருள்பாலிப்பேன். ஒவ்வொரு நிமிடமும் உன் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது என்பதை உணர்ந்து கொண்டு கஷ்டத்தை பற்றி யோசிப்பதை மறந்துவிட்டு சந்தோஷத்தை நினைத்து நினைத்து அனுபவித்து வாழப்பார். உன் கஷ்டத்திற்கெல்லாம் கடைசி நாளாக இருக்கக்கூடிய இந்நாளில் சந்தோஷத்திற்கான தொடக்க நாளாகவும் இருக்கும். உன் வாழ்வில் ஒரு துன்பத்தை அனுபவிக்கும் பொழுது, கஷ்டத்தை உணர்ந்து தவிக்கும் பொழுது யாராவது வந்து உதவி செய்ய மாட்டார்களா? உதவி செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஆறுதலாவது சொல்ல மாட்டார்களா என்று நீ எப்படி எதிர்பார்த்தாயோ அப்படிதான் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களும் தன் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களை மறப்பதற்காக முயற்சி செய்கின்றார்கள். ஆறுதலான வார்த்தையை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அவர்களுக்கு நீ எந்த உதவியும் செய்ய வேண்டாம். பொருளோ செல்வமோ எதையும் வாரி வழங்க வேண்டாம். ஆறுதலாக பேசக்கூடிய வார்த்தைகள் என்பது எப்படிப்பட்ட கவலையையும் அவர்களை மறக்க அடித்துவிடும் என்பதை தெரிந்து கொள். நிச்சயம் அதற்கான பலனையும் புண்ணியத்தையும் உனக்கு கொடுப்பேன் என் செல்லமே. இந்த உலகத்தில் நடிக்க தெரிந்த எல்லாரையும் நல்லவனாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். மனதில் பட் மனதில் பட்டதையும் தான் நினைக்கக்கூடியதை எல்லாவற்றையும் பேசுபவரையும் கெட்டவர்களாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இதுதானே இந்த கலியுக காலம். எல்லோருக்கும் பிடித்தவராக இருக்க வேண்டுமானால் நல்லவர் போல பேசி சிரித்து பழகினாலே போதும். ஆனால் தன் மனதில் உள்ளதையும் இதுதான் நடக்கப் போகின்றது என்று இயல்பாக பேசுபவரையும் எப்பொழுதும் கெட்டவனாகத்தான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நீ மனிதர்களிடம் பேசும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்.
நீ என்னதான் பேசினாலும் அவர்களுக்கு அறிவுரையாக அது இருக்கக்கூடாது. நல்ல வார்த்தையையும் அவர்களுக்கு நல்லது நடக்கும் என்ற தைரியத்தையும் சொல்லக்கூடிய ஆளாக இருந்துவிடு என் செல்லமே. இந்த உலகமானது நீ நன்றாக வாழ்ந்தாலும் ஏதாவது சொல்லிக் கொண்டுதான் இருக்கும், அல்லது கீழே தாழ்ந்து வாழ்ந்தாலும் ஏதாவது சொல்லிக் கொண்டுதான் இருக்கும். யார் உன்னை வாழ்த்தினாலும் தாழ்த்தினாலும் சிரித்து கொண்டே கடந்து போக கற்றுக்கொள். காலமாக நான் இருந்து அவர்களுக்கு நிச்சயம் பதில் சொல்வேன். இத்தனை நாட்களாக நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும், தேடி அலைந்த எல்லா எதிர்பார்ப்புகளும் இப்பொழுது தானாகவே உன்னை தேடி வரப்போகிறது. அன்பை தேடி நீ எங்கும் செல்ல வேண்டாம் என் செல்லமே. எல்லாமே தானாக உன்னை நாடி வரும். உனக்கான மரியாதை நிச்சயமாக உன் வாழ்வில் கிடைக்கும். உள்ளத்தில் நீ கோபத்தை கொண்டிருந்தால் வெளியே எதிரிகள் நிறைய பேர் இருப்பார்கள். தேவையில்லாமல் யார் மீதும் கோபப்படவோ யார் செயல் மீதும் பழிவாங்கும் எண்ணமோ உனக்கு வேண்டாம். யார் எனக்கு தெரியும், நீ யோசிப்பது சரி, உன் மனசாட்சிக்கு நீ சரியாக தான் யோசிக்கிறாய். அவர்கள் தவறு செய்வதால் தான் நீ அவர்கள் மீது கோபப்படுகிறாய். அவர்கள் அதை அப்படி எடுத்துக்கொள்வதில்லையே. அவர்கள் பொறுத்தவரை அவர்கள் செய்வதெல்லாம் சரி, நான் செய்வதுதான் நியாயம், நாம் பேசுவதுதான் சரி என்று அல்லவா நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களாக அவர்கள் இருப்பதால் தான் நீ செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் அவர்கள் கெட்டதாகவும் எதிரியாகவும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீயும் அதே போல அவர்கள் மீது கோபப்பட்டு யாரையும் எதிரியாக மாற்றிக்கொள்ளாதே. நீ யாரையும் போய் பழிவாங்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை என் செல்லமே. அவர்கள் செய்த கெடுதல்களுக்காகவும் அவர்களுக்குள் இருக்கும் கெட்ட எண்ணத்திற்காகவே அவர்களுடைய கர்மா அவர்களை நிச்சயமாக சரியாக பழிவாங்கும். நீ வேறு பழிவாங்க வேண்டும் என்று எதையும் செய்ய வேண்டாம். காலத்தை போல பழிவாங்க இங்கு யாராலும் முடியாது. கெடுதல் செய்பவனும் கெட்டது நினைப்பவனும் அதற்கு உண்டான தண்டனையை என்னிடம் இருந்து அனுபவித்தே தீருவான். அதற் ஏனெனில் உன்னுடைய ஆஞ்சநேயரின் ஒரு பக்கத்தை தானே நீ பார்த்திருக்கிறாய். நல்லது செய்பவர்களை நல்லதே கொடுத்து அருள்பாலிக்கக்கூடிய உன்னுடைய ஆஞ்சநேயரின் ஒரு பக்கம் தானே உனக்கு தெரியும். ஆனால் என் அன்பு பிள்ளைக்கு கெடுதல் செய்பவரையும் கெட்டது நினைப்பவர்களையும் அவர்களுக்கு சரியான தண்டனையை கொடுக்கும் உன்னுடைய ஆஞ்சநேயரை நீ இன்னும் பார்க்கவில்லை. நல்லவர்களுக்கு நல்ல பிள்ளையாகவும் கெட்டவர்களுக்கு அவர்களுக்கு கடுமையான தண்டனையை செய்யக்கூடிய அவர்களுக்கு நல் புத்தியை வழங்கக்கூடிய அப்பாவாகவும் நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நிலையில்லாத விஷயங்களை பற்றி சிந்தித்து கவலை கொள்ளாமல் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நிலையான சந்தோஷத்தை நினைத்து வாழ ஆரம்பி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. நன்றி.